நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இக்காணொளியிலே இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் மாநபி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற தலைப்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்விலே நடந்த முக்கியமான நிகழ்வுகளை தெரியும் நோக்கில் முக்கியமான நாட்களை பற்றிய செய்திகளை பார்த்து வருகிற நாம் நேற்றைய தினம் வஹி துவங்கிய நாளும் நபிப்பட்டம் பெற்ற நாளுமான நுபுவத்தினுடைய நாள் குறித்த செய்திகளை பார்த்தோம். இப்போது ஐயாமுத்தஅவா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பிரச்சார நாட்கள் என்கிற தலைப்பில் சிந்திப்போம். பிரச்சார நாட்கள் என்று வருகிற போது அவர்கள் பிரச்சாரம் செய்த விதம், பிரச்சாரம் செய்யும் போது அவர்கள் எதிர்கொண்ட எதிர்ப்புகள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தாங்கி கொண்ட பொறுமையும் சகிப்புத்தன்மையும், இறைபாதையில் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட இன்னல்கள், இவைகள் குறித்தெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பு பணி, பிரச்சார பணி என்பது இரண்டு கோணத்தில் இருந்தது. ஒன்று, முதல் மூணு வருஷம் நபிப்பட்டம் கிடைத்ததிலே இருந்து அது ரகசியமான பிரச்சாரம், ரகசியமான அழைப்பு பணி. பப்ளிக்ல யாரையும் கூப்பிடலை, மட்டுமல்ல பப்ளிக்ல கூப்பிடவும் முடியலை. கடுமையான எதிர்ப்பு, ஊர் தலைவர்களினுடைய எதிர்வினை, தாக்கப்படலாம் என்கிற சூழ்நிலை. எனவே மெல்ல மெல்ல யாருக்கும் தெரியாமல் ஒரு ரகசிய பிரச்சாரம் அல்லாஹுவை பற்றியும் ரசூலை பற்றியும் நடந்தது. இதை மர்ஹலா அத்-தஅவா அஸ்-சிர்ரியா என்று சொல்லுவோம். மறைமுக ரகசியமான அழைப்பு பணி நாட்கள். இது மூணு வருஷம்.
அதற்கு பிறகு அல்லாஹு தாலா இனிமேலும் ஒளிந்து மறைந்து மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க வந்து பப்ளிக்கா வெளிப்படையாக மக்களை அழைக்கலாம் என்கிற உத்தரவை தந்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அழைப்பு பணியும் பிரச்சாரமும் வேகமும் வீரியமும் எடுத்தது சற்றேறக்குறைய அடுத்து இருபது ஆண்டு காலங்கள். அப்ப மூன்றாண்டு காலம் ரகசிய அழைப்பு, இருபது ஆண்டு காலம் பகிரங்க அழைப்பு என்று இரண்டு கட்டங்களை கொண்டிருக்கிறது. ஆரம்பத்துல மூணு வருஷம் ரொம்ப ரகசியமாக கொஞ்சம் கொஞ்சம் பேர் கொஞ்சம் கொஞ்சம் பேர் மாத்திரம்தான் சேர்ந்து கொண்டார்கள், எல்லாரும் எல்லாம் சேரல. அதற்கு பிறகு தெளிவான அழைப்பிற்கு வந்ததற்கு பிறகுதான் பன்னூற்றுக்கணக்கான பேர் அதிலே இஸ்லாத்திலே சேர்ந்தார்கள். முதல்ல வீட்டு அளவுக்கு மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இணைந்தார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு இணைந்தார்கள், ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு இணைந்தார்கள் என்று சின்ன சின்னதாய் வட்டத்துக்குள்ளே இருந்தது. மொத்தத்தில் ஒரு நாற்பது பேர் ஆரம்பத்திலே இணைந்திருக்கலாம். இந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியமாய் சந்திக்கவும் அழைப்பு விடுக்கவும் மார்க்க கருத்துக்களை பரிமாறவும் ஒரு வீடு, அல் அர்கம் இப்னு அபில் அர்கம் என்கிற ஒரு பதினாறு வயது பாலகனுடைய வீடு, அல்லாஹுவிற்காக ரசூலுக்காக அவன் அந்த பையன் அர்ப்பணிக்க முன்வந்த போது அந்த அர்க்கம் அவர்களுடைய வீட்டை ஏற்றுக்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வீட்டிலே இருந்து மார்க்கத்தை மெதுமெதுவாய் எடுத்துச் சொல்ல துவங்கினார்கள். இந்த நேரத்தில் தான் ஃபஸ்தஅ பிமா துஅமர் வஅரித் அனில் முஷ்ரிகீன், இந்த ரகசிய அழைப்பெல்லாம் இனி வேண்டாம், இனி பப்ளிக்காக நீங்கள் அழைக்கலாம் என்று சொல்லி அல்லாஹுவினுடைய உத்தரவு கிடைத்ததற்கு பிறகு அழைப்பு பணி வேகம் எடுக்கிறது. இப்படியும் கூட சொல்லலாம், இந்த மூணு வருஷத்துக்கு பின்னாடி இருந்து ஹிஜ்ரத்துக்கு போற வரையும் நாவாலே பிரச்சாரம் நடந்தது. ஹிஜ்ரத்துக்கு போய் மதீனாவுல போனதுக்கு அப்புறம் யார் எதிரியோ அவர்களோடு நாவால் மட்டுமல்ல வாளாலும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை. எல்லா பொதுமக்களையும் அல்ல, நன்கு கவனிக்க வேண்டும். யார் எதிரியோ, யார் மார்க்கத்தை அழிக்க திட்டமிடுகிறானோ அவர்களோடு மல்லுக்கட்ட தயாராகிவிட்டார்கள். இது நாவால் மட்டுமல்ல வாளாலும் சேர்ந்து அழைப்பு பணி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் பகிரங்க அழைப்புக்கான அனுமதியை தந்த போது என்ன நடந்துச்சு கவனியுங்கள். சஃபா மலைக்கு போனார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போய் மலை மேலே ஏறி நின்னாங்க. சஃபாவுல ஒரு சின்ன வடிவத்தில் உள்ள மலை, அதுல ஏறி நின்று கூப்பிட்டா ஊருக்கே கேட்கும். அப்ப போய் நின்றுட்டு எல்லா கோத்திரத்தார்களை, குடும்ப தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டாங்க. யா குரைஷ், யா பனி கஅப், யா பனி ஃபிர், யா பனி அதி, ஒவ்வொரு குடும்பமா கூப்பிட்டு கூப்பிட்டு பேர் சொல்லி எல்லாம் வாங்கன்னாங்க. எல்லாரும் வந்துட்டாங்க. ஏறத்தாழ ஊரினுடைய குறைஷி குலம் உட்பட முக்கிய புள்ளிகளும் அவர் தம் குடும்பத்தினர்களும் அத்தனை பேரும் இருக்க நாயகம் சஃபாவிலே நிற்கிறார்கள். சொல்ல வந்த செய்தியை சொல்லுவதற்கு முன்னாலேயே ஒரு முன்னுரை, ஒரு பீடிகை போட்டார்கள். நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள், என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள், இந்த மலைக்கு பின்னாலே ஒரு குதிரை படை உங்களை தாக்குவதற்கு அல்லது உங்கள் மீது படையெடுப்பதற்கு வருகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்கள் தானே? அரஐத்தும் இன் அகூலு லக்கும் அன்ன ஹியலன் ஹைலன், ஒரு குதிரை படை உங்களை தாக்க போகுது. எல்லாரும் சொன்னாங்க, ஆமா நீ சொல்றதை நாங்க நம்புவோம். நஅம் மா ஜரப்னா அலைக்க கதிபன், உங்கள் விஷயத்தில் இதுவரைக்கும் நீங்கள் பொய் சொல்லுவீர்கள் என்று நாங்கள் அறிந்ததில்லை. பொய் எங்களுக்கு உங்கள் விஷயத்தில் அனுபவப்படவில்லை, நீங்க சொல்றதை நம்புவோம். இப்ப சொன்னாங்க, நம்புறீங்கல்ல, இப்ப நம்புங்க. இப்ப இன்னி நதீருல்லக்கும் பைன யதை அதாபின் ஷதீத், ஒரு கடுமையான வேதனை உங்களுக்கு வருவதற்கு முன்னால் நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடியவன். நான் அல்லாஹுவின் தூதராக இருக்கிறேன், அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான், அவனை தவிர வேறு யாரையும் வணங்க வேண்டாம் என்கிற ஏகத்துவ பிரச்சாரத்தினுடைய மக்கா நகரத்தினுடைய முதல் சப்தமாக சஃபா மலையிலே வைத்து சப்தம் போடுகிறார், சப்தம் எழுப்புகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கலாம், கீழே நின்றிருந்தவர்களில் முக்கியமாக குறைஷி தலைவர்களில் ஒருவரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தந்தையர்களில் ஒருவருமான அபூ லஹபு தான் கோபப்பட்டு மண்ணை வாரி இறைத்தார். மண்ணை வாரி இறைத்து விட்டது மட்டுமல்ல, தப்பல் லக்க அலிஹாதா ஜமாஅத்தனா, ஒரு ரிவாயத்துல அலிஹாதா தஅவுத்தனா, நீ நாசமா போக, எங்களை இதற்காகவா அழைத்தாய் என்று சொல்லி கடும் கோபத்தை வெளிப்படுத்தி மண்ணை வாரி தூற்றிவிட்டு அங்கிருந்து வேகமாக வெளியேறிவிட்டார். தன்னுடைய அருமையான ஹபீபாகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சுடு சொற்களாலோ தடித்த வார்த்தைகளாலோ பேசினால் கூட அல்லாஹ் தாங்க மாட்டான், அல்லாஹ் ஒப்புக்கொள்ள மாட்டான். அப்படி இருக்க பெருமானார் மீது மண்ணை வாரி தூற்றி இறைத்தவன் விஷயத்தில் சும்மாவா விடுவான்? நேரடியாக இறங்கிவிட்டான். தப்பத் யதா அபி லஹப், அபூ லஹபுடைய ரெண்டு கைகளும் நாசமாகட்டும். காரணம், அது மண்ணை வாரி தூற்றிய கை. மாகன அன்குமாலுஹு வமா கசப், அவன் காசு அவனுக்கு பயன் பெறாது, பயன் தராது. அவன் சம்பாதித்தவைகள் எல்லாம் நாசமாகட்டும். எல்லாம் வரிசையா அவனை பற்றிய, அபூலஹப் அவரை பற்றிய பத்துவாக்களாக ஒரு வசனம் அப்போது இறங்கியது.
அபூ லஹப் எந்த கைகளால் மண்ணை வாரி இறைத்தாரோ அந்த கைகள் நாசமாகட்டும் என்கிற இதை வந்து நேரடியா அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். குர்ஆன்ல நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், அதுக்கு முன்னாடி இந்த சூறாவுக்கு முன்னாடி குல்யா அய்யுஹல் காஃபிரூன் வரும், இதாஜாவுக்கும் முன்னாடி. பின்னாடி குல்ஹு அல்லா குலோபிரபில் ஃபல குலோபிரபில் நாஸ் எல்லாம் வரும். எல்லாமே நபியே சொல்லுங்கள், நபியே சொல்லுங்கள், நபியே சொல்லுங்கள். குல்யா அய்யுஹல் காஃபிரூன், குல்ஹு அல்லா எல்லாமே. தப்பத் எதால குல் தப்பத் எதா அபி லஹப்னு இல்லை. நாயகமே நீங்க சொல்லுங்க கைகள் நாசமாகட்டும்னு சொல்லல. ரசூலை தள்ளி வைத்து விட்டு அல்லாஹுவாகவே அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுகிறார். நீங்க சொல்றதல்ல, உங்களை மண்ணை வாரி இறைத்தவனை நான் நேரடியாக பத்துவா செய்கிறேன் என்று தப்பத் யதா அபி லஹபினுடைய சூறாவை அல்லாஹ் இறக்கி வைத்தான். இப்ப அந்த மக்களில் பெரும்பாலான பேர் எதிரிகளாக மாறுகிறார்கள். சஃபாமலையிலே வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு பணியை முன்னெடுத்த போது ஓரளவு இவர்கள் நாம் உண்மையாளர் என்று பெயர் வாங்கியிருக்கிறோம், அமீன் என்று பெயர் வாங்கியிருக்கிறோம், நம்பிக்கையாளர் என்று ஒரு நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையில் இவர்களோடு வாழ்ந்ததில் மாசு மறுவற்ற எந்த கலங்கமுமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பதால் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்வைக்க அங்கே பெரிய எதிர்வினை தான் காத்திருந்தது. நிறைய பேர் ஏற்றுக்கல. எல்லாரும் ஏற்காமல் மௌனமாக கலைந்தவர்கள் உண்டு, திட்டிக் கொண்டே கலைந்தவர்கள் உண்டு, அபூலஹப் போல மண்ணை வாரி இறைத்து விட்டு கலைந்து சென்றவர்கள் உண்டு. யாரும் ஏற்கல. இங்கேதான் மார்க்க அறிஞர்கள் நீண்ட கால நபிமார்களுடைய பிரச்சாரங்களை எல்லாம் அலசி ஆராய்கிற வரலாற்று ஆசிரியர்கள், உலமா பெருமக்கள் ஒரு செய்தி எழுதுகிறார்கள். என்னன்னா, சாலிஹன்னு ஒரு வார்த்தை இருக்கு அரபியில, முஸ்லிஹன்னு ஒரு வார்த்தை இருக்கு. சாலிஹன்னா அவரு நல்ல திருந்தி வாழ்றாருன்னு அர்த்தம், முஸ்லிஹன்னா அடுத்தவங்களை திருத்துறாருன்னு அர்த்தம். இந்த சாலிஹ அப்படிங்கிறது அவரு திருந்தி வாழ்றாரு நல்லவருன்னு சொன்னா மக்கள் பாராட்டுவாங்க. ஆ, அருமையான மனுஷன், நல்ல மனுஷன், அவரு சாதுக்கு, அவரு அமீன். நாற்பது வயசு வரையும் ரசூலுல்லா சாலிகா இருந்தவரை ஏத்துக்கிட்டவங்க அவங்க முஸ்லிஹா மாறுறப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது உலகத்தினுடைய பாடம். என்னன்னா, நாம நல்லா இருக்கோம், திருந்தி இருக்கோம் அப்படின்னா நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உங்களை திருத்த போறேன் அப்படின்னு முன் வந்தா நீ திருத்திருவியா, பாத்திரலாமா, நீ அப்படியா இப்படியா, உன்னை சும்மா விட மாட்டோம். அப்போ சாலிகுக்கும் முஸ்லிகுக்கும் இந்த உலகத்தில் நீண்ட காலமாக ஒரு வேறுபாடு இருந்திருக்கிறது. நீ திருந்தி வாழ்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஆனால் திருத்த முன் வந்தால் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த பிரச்சாரத்தினுடைய ஆரம்ப நாட்கள் நமக்கு ஒரு பாடம். அன்பானவர்களை, அழைப்பு பணி நாட்கள், பிரச்சார நாட்களுடைய அடுத்த கட்டம் அல்லாஹ் சொல்லுகிறான், வஅன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், நாயகமே நீங்கள் உங்கள் நெருங்கிய உறவுகளுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள் என்று ஆயத்து இறங்குகிறது. நெருங்கிய உத்தரவு, அப்படி நெருங்கிய உறவுகள்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவுகளை எல்லாம் கூப்பிட்டாங்க. பனு அப்துல் முத்தலிப் எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க, பனு ஹாஷிமை பூரா கூப்பிட்டாங்க, அப்துல் முனாஃபுடைய மக்களை எல்லாம் கூப்பிட்டாங்க. தனித்தனியா ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு வச்சு பேசுனாங்க. அப்துல் முத்தலிபுடைய மக்களே, அல்லாஹுவுக்கு முன்னால் நான் உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது இது தௌஹீதை பற்றி பேசுகிற வசனம். ஷிர்க் என்கிற இணை வைப்போடு இருக்கிற போது நான் ஒன்றும் செய்ய முடியாது. இதுக்கு அர்த்தம் இப்படி அல்ல. சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, நான் உங்களுக்கு ஷபாத்து செய்ய முடியாது, மறுமையில ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. முஸ்லிம்களாக இருந்தால் பெருமானாரின் ஷஃபாஅத்துக்கு அவர்கள் உரித்தானவர்கள். அவர்கள் எவ்வளவு பெரிய பாவிகளாக இருந்தாலும். இதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத். காஃபிராக இருந்தால் ஏகத்துவத்தை ஏற்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறார்கள், அப்துல் முத்தலிபு கூட்டமே குடும்பமே நான் ஒன்றும் செய்ய முடியாது, பனு ஹாஷிம்களை நான் ஒன்றும் செய்ய முடியாது. எந்த அளவுக்கு வருதுன்னு, ஃபாத்திமா லா உக்னி அன்கும் அன்கி ஷையா, நான் ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து ரசூலுல்லாஹ் சிபாரிசு செய்ய முடியாது அல்லாட்டேங்கிற அர்த்தம் அல்ல. நீங்கள் இணை வைக்காமல் தௌஹீதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக உறவினர்களை எல்லாம் கூப்பிட்டு பேசுகிறார்கள். நபிமார்கள் அவர்களுடைய மக்களோ தந்தையோ இணை வைப்பிலே இருந்த போது என்னென்ன நடந்தது என்பதெல்லாம், எந்த பலன் எப்படி கிடைத்ததா என்பதை எல்லாம் திருக்குர்ஆன் தெளிவாக விளங்கி இருக்கிறது. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அழைப்பு பணி என்பது இப்படி மறைமுக அழைப்பு பணியாய், அதற்கு பிறகு பகிரங்க அழைப்பு பணியாய், அதற்கு பிறகு ஊரில் உள்ள முக்கிய கோத்திரங்களை கூப்பிட்டு பேசுபவர்களாய், குடும்ப உறுப்பினர்களை கூப்பிட்டு பேசுபவர்களாய் அழைப்பு பணி பல்வேறு பரிணாமங்களில் கிடக்கிறது. மார்க்க அறிஞரான அல்லமா இப்னுல் கையும் ரஹிமஹுல்லா, இப்னுல் கையும் அவர்கள் ஒரு செய்தி எழுதுகிறார்கள். பிரச்சார நாட்கள் முதலில் ஒன்னாவது இக்ரா இறங்கிய போது மறைமுக அழைப்பு பணி நடந்தது. யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் என்று இறங்கிய போது பகிரங்க அழைப்பு பணி ஆரம்பமானது. வ அன்திர் அஷீரதக் என்று சொன்னபோது சொந்தக்காரர்களுக்கு மத்தியில் அழைப்பு பணி தொடங்கியது. சும்ம அன்தர கௌமஹு, பிறகு ஒட்டுமொத்தமாக தன் கூட்டத்தை எல்லாம் எச்சரித்தார்கள். இதுக்கு பிறகு சும்ம மன் ஹவுலஹும் மினல் அரபு, அரபு நாட்டில் அக்கம்பக்கத்தில் இருப்ப எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தார்கள். அதற்கு பிறகு பக்கத்து பக்கத்து தேசங்களின் ஆளுநர்களுக்கு, அதிபர்களுக்கு, மன்னர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்தார்கள். அதற்கு பிறகு சும்ம இலல் ஆலமீன், அகிலத்தார் எல்லோருக்கும் அழைப்பு கொடுத்தார்கள். அப்ப அழைப்பு பணி என்பது படிப்படியாக. நன்கு ஒண்ணு கவனிக்கணும் இங்க, மார்க்க பிரச்சாரம் என்பது மட்டுமல்ல, மார்க்க சட்டமும் சரி, படிப்படியாக மட்டுமே இந்த உலகத்தில் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. திடீரென்று ஒரே நாள்ல ஊரு பூரா போய் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை சொல்லல, படிப்படியாக அல்லாஹ் ஏவிய பிரகாரம் தான் நடந்தது. அன்பானவர்களை, பிரச்சார நாட்கள் என்று பார்க்கிற போது இந்த பிரச்சார நாட்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்த பேரிடர்கள், பெரும் இன்னல்கள், தடித்த வார்த்தைகள், கடும் கண்டனங்கள், இது எல்லாத்தையும் யோசிக்கணும். முதன் முதலாய் முதன் முதலாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகத்துவ அழைப்பை கொடுத்த போது உறவுகள்ல இருந்து தான் பலத்த எதிர்ப்பு வந்தது. நாம் சொன்னோமே, மண்ணை வாரி இறைத்த அபூலஹப், அவர் அதோடெல்லாம் முடிக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரண்டு பெண் மக்கள் ருகையா, உம்மு குல்சும், ரெண்டு பேரையும் அபூலஹபுடைய ரெண்டு மக்களுக்கு கட்டி கொடுத்திருந்தார்கள். ஒருத்தர் பேர் உத்துபா, இன்னொருத்தர் உத்தைபா. ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு பெண் மக்களை கட்டி கொடுத்தார்கள். ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட கலிமா சொன்னவர்களுக்கு மட்டும்தான் கட்டி கொடுக்க வேண்டும் என்கிற சட்டமெல்லாம் பின்னாட்களில் இறங்கியது நமக்கு தெரியும். அன்றைக்கு அந்த திருமணம் அவர்களுக்கு மத்தியிலே அனுமதிக்கப்பட்டது மட்டுமல்ல, பிரபலமானது. அப்போ ருகையாவும் உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேரும் அபூலஹபுடைய இரண்டு மக்களிடத்திலே இருந்த போது வரலாற்றிலே வருகிறது, இந்த அழைப்பு பணியின் பிரச்சாரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே நேராக வீட்டுக்கு போன அபூலஹப் தன் இரண்டு மகன்களையும் கூப்பிட்டு சொல்லுகிறார், ரசி மின் ரசிகுமா ஹராமுன் இல்ல அன் துதல்லிகா இம்ரஅத்தகுமா. என் தலையில இருந்து உங்க தலை நீங்கிருச்சு அப்படின்னா இனிமேல் நான் தகப்பன் இல்லை, இனிமேல் நீங்க மகன் இல்லை. எது வரைக்கும்னா முகம்மதின் ரெண்டு பிள்ளைகளையும் நீங்கள் திருமண வாழ்வை ரத்து செய்து அவங்கள வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் நான் வந்து சொல்றேன் இல்லையா, நான் தகப்பன் இல்லை, நீ மகன் இல்லை, என் தலையும் உங்க தலையும் தனித்தனி அப்படின்ற வார்த்தையை சொல்லிவிட்டார். வேறு வழியே இல்லை, அவர்கள் விட்டு விட்டார்கள். தந்தை சொல் கேளாதவர்கள், தந்தை சொல்படி மட்டும் கேட்பவர்கள், நேரா கொண்டு போய் விட்டுட்டாங்க. யோசித்து பாருங்கள், நபிப்பட்டம் வாங்கி வந்து சில நாட்களில் பிரச்சாரத்தை உலகத்திற்கு சொன்ன நாளிலேயே சஃபா மலையில் ஏறி ஏகத்துவத்தை சொன்ன அதே நிமிடத்தில் இரண்டு பெண் மக்களும் வாழாமல் வீட்டுக்கு வருகிறார்கள். ஆனால் மனோதிடமான ஹதீஜா அம்மையார் பிரச்சாரத்தை தீவிரமாக முடுக்கிவிட்டிருக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலங்கவே இல்லை. இது வந்து முதல் கட்டமாக அவர்கள் சந்தித்த பெரிய இன்னல். இரண்டாவது இன்னல், இவர்கள் அழைப்பு பணி கொடுத்தவுடன் பப்ளிக் பிளேஸில் வச்சு தாக்கப்பட்டார்கள். பொது இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கப்பட்டார்கள். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிற்கு இந்த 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 ஊரிலே இருந்த காலமெல்லாம் இருந்த மரியாதையோ என்னவோ கொஞ்சம் அடி குறைவாக இருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் இவருக்கு பக்க பலமாக இருந்து எல்லாரிடத்திலேயும் ஈமானை கொண்டு போய் சேர்க்கிறார், இஸ்லாமிற்கு அழைப்பு பணி செய்கிறார் என்று தெரிந்து அவர்களை நைய புடைத்தார்கள். ஏறத்தாழ உயிர் போய்விடும் அளவுக்கு அடி, உடலெல்லாம் வழிகிற ரத்தம், எல்லா இடத்திலும் வீக்கம், அவர்களால் பேச முடியாது, கண் திறந்து பார்க்க முடியாது. ஒரு கட்டத்தில் அடித்து கீழே படுத்திருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உயிர் போய்விட்டது என்று நினைத்தார்கள். எதிரிகள்லேயே சில பேர் இப்படி பேசிக்கிட்டாங்க, மக்கா காபிர்கள், இதுக்கு மேல அடிக்க வேண்டாம், அவர் பனு தமீம் கோத்திரத்தை சார்ந்தவர், அபூபக்கருக்கு நஷ்ட ஈடு கேட்டுட்டு வந்தாங்கன்னா நம்மள எத்தனை தலை போகும்னு தெரியாது, அதனால உயிர் போகாம பாத்துக்கணும் என்று சொல்லிவிட்டார்கள். யாரோ இறக்க சிந்தனை உள்ளவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை தூக்கி கொண்டு வந்து, கிட்டத்தட்ட இழுத்து கொண்டு வந்து வீட்டிலே போட்டு விட்டார்கள். ஏறத்தாழ இன்னைக்கு தேதியில நேரப்படி சொன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு நாள் மறுநாள் பகல் வரைக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கண் விழிக்கவில்லை. அதற்கு பிறகு கண் விழித்தார்கள். அல்லாஹுவின் ஏற்பாடு, ஒரு உள்ளத்திற்குள் ஈமான் புகுந்தால் எந்த மாதிரியான விவேகத்தை, வீரத்தை, தீரத்தை தரும் என்பதற்கு இது உதாரணம். கண் திறந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஆனார்கள், அவர்களுக்கு என்ன நடந்தது, அதாவது அவர்கள் இருக்கிறார்களா உயிரோடு இல்லையா? தங்களை பற்றி மேனி முழுக்க ஏறத்தாழ தலையிலிருந்து கால் வரைக்கும் தாக்கப்பட்டிருக்கிற ஒரு நடை பிணம் என்று படுத்திருக்கிற தங்கள் சூழ்நிலையை யோசிக்காமல் அல்லாஹுவின் தூதருக்கு என்ன நடந்தது என்று கேட்கிற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவைத்தான் அல்லாஹ் நபிகளாருக்கு இரண்டாம் அவர் என்று குர்ஆனிலே சொல்லுவான். உண்மையாகவே அதற்கு தகுதியானவர்கள். இன்னும் ஒரு கட்டத்தில் படிப்படியாக சந்தித்த நிறைய எதிர்ப்புகள். இந்த பிரச்சார நாட்களை பற்றி இன்னமும் நிறைய சொல்ல வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு பணி கொடுத்ததற்காக கழுத்திலே துண்டை போட்டு உக்பத் இப்னு அபீ முஈத் என்பவன் கழுத்திலே இறுக்கினான். நரம்புகள் புடைக்க, கண்கள் துருதுருக்கும் வண்ணம், வெளித்தள்ளும் வண்ணம் கொலை முயற்சியில இருந்த போதுதான், அதுவும் கஅபாவிற்கு முன்னாலே இந்த மாபாதக செயல உக்பத் இப்னு அபீ முஈத்தை நோக்கி அதே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுதான் வந்தார்கள். கையை பிடித்து தடுக்கிறார்கள். கொலை செய்ய முற்படுகிறவனை பார்த்து கேட்டார்கள், அத்தகத்துலூன ரஜுலன் ஐ யகூல ரப்பி அல்லாஹ், என் ரப்பு அல்லாஹ் என்று ஒருவர் சொன்னால் அவரை நீங்கள் கொள்வீர்களா? அதாவது அவர் என்ன தவறு செய்தார்? உன்னை ஏதாவது செய்தாரா? உன் குடும்பத்தை, ஊரை, எதையாவது யாருக்காவது தீங்கு இழைத்தாரா? ஒரு தீங்கும் இல்லை. பின் என்ன தீங்கு செய்தார்? என்னுடைய கடவுள் அல்லாஹ் என்று சொன்னார். என்னுடைய ரப்பு இறைவன் என்று சொன்னால், அல்லாஹ் என்று சொன்னால் நீங்கள் அவனை கொல்வீர்களா என்று கேட்டு அப்போதைக்கு இருக்கிற ஒரு சூடான சூழ்நிலையை அங்கே தடுத்து காட்டியவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அன்பிற்குரியவர்களே, பிரச்சார நாட்களில் நபிகளாரும் சஹாபாக்களும் இன்னமும் எதிர்கொண்ட ஏராளமான விளைவுகளை தொடர்ந்து மறுநாளும் பேசியாக வேண்டும். தொடர்ந்து பிரச்சார நாட்களை பற்றி பேசுவோம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா சத்திய தீனுல் இஸ்லாமில் வாழும் போதும் மரணிக்கும் போதும் மட்டுமல்ல, எழுப்பப்படுகிற போதும் உண்மை முஸ்லிமாய் நாம் வாழவும் எழுப்பப்படவும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.